ஸ்ரீ விஜய கணபதி கோவிலில் சிறப்பு யாகத்துடன் நிறைவு பெற்ற கும்பாபிஷேக மண்டல பூஜை. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மாதுளம்பேட்டை மாரியம்மன் கோவில் தெரு அருகில் ஆதிலட்சுமி நகர் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய கணபதி ஆலயத்தில் கடந்த ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இல்லம் வெளி வளாகத்தில் புதிதாக அமைந்துள்ள ஸ்ரீ விஜய கணபதி ஆலயத்தில் நடந்ததால் சுற்றியுள்ள நகரவாசிகள் மற்றும் பொதுமக்கள் வந்து தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டல பூஜை நடந்து வந்தது. அதன்படி தினமும் உச்சி காலத்தில் சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மண்டல பூஜையை ஒட்டி ஸ்ரீ விஜய கணபதி கோவிலுக்கு தினமும் பக்தர்கள் வந்து தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். குறிப்பாக விடுமுறை நாட்களில் குடும்பத்துடன் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்தனர். இதனால் திருவிழாவை போல் கூட்டம் அலைமோதியது. இந்நிலையில் ஸ்ரீ விஜய கணபதி கோவில் கும்பாபிஷேக மண்டல பூஜை இதையொட்டி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு ஐந்து மணியளவில் மண்டல பூஜையானது பிரதான கலசம் வைத்து சிறப்பு யாகம், கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சங்கு பூஜை மற்றும் இறைவனுக்கும் பிடித்த மிகவும் அவரை குளிர வைக்கும் அபிஷேகம், சங்கடங்களை போக்கி சகல சௌபாக்கியங்களும் தரும். பின்னர் யாக சாலையில் வைக்கப்பட்ட கலசம் மேலதாளம் முழங்க உட்பிரகாரம் வலம் வந்தது. பின்னர் உச்சிக்கால பூஜையில் ஸ்ரீ விஜய் கணபதிக்கு மஞ்சள், சந்தனம், பன்னீர், பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர் போன்ற திரவ பொருட்களால் மற்றும் கலச நீரால் சிறப்பு அபிஷேகம், நூத்தி எட்டு சங்காபிஷேகம் நடந்தது. மலர்கள் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. பூஜை முடிவில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
சர்வமங்களாய நமஹ. கணபத்யாய நமஹ. வித்யாய நமஹ.